செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்க எல்லாருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். கிருஷ்ணனின் மாயங்கள் அதோட அடுத்த பகுதி இது. ஆயர்பாடியிலையும் பிருந்தாவனத்திலையும் கண்ணன் பல அற்புதங்களை நிகழ்த்தினான். அவன் குழந்தையாக பிறந்தது முதல்ல கிருஷ்ண மாயைன்ற கண்ணாமூச்சி விளையாட்ட ஆரம்பிச்சிட்டான். கொட்டும் மழையில நந்தகோபர் குழந்தை கண்ணனை கூடையில் வைத்து சுமந்து சென்ற போது எங்கும் மழையும் காற்றுமாக வீச ஆரம்பிச்சது. ஆதிசேஷனே குடையாக கண்ணனை பின்தொடர்ந்தான். பொங்கியபடி யமுனை நதி கூட விலகி நின்று வழிவிட்டது. பஞ்சபூத கட்டுப்பாடின்றி விதிவிலக்காக நடந்த இந்த செயல்கள் எல்லாமே கிருஷ்ண மாயையில ஒரு அங்கம்தான். வைகுண்டத்துல இருந்து பூமிக்கு இறங்கி வர நான் படைத்த விதிகள்ல இடமில்லை, அதை நான் மீறுவதும் சரியில்லை. எனவே யோனி வழியாக பிறப்பெடுத்து வந்துள்ளேன். இருந்தாலும் மனித வரம்புக்கு கட்டுப்பட்டும் கட்டுப்படாமலும் என்னோட செயல்பாட்டை இந்த அவதாரத்துல வகுத்து கொண்டுள்ளேன்னு கிருஷ்ணர் தன்னோட பிறப்பின் மூலம் மறைமுகமாக உணர்த்துற விஷயம் இது. இந்த யோனி வழிப்பிறப்புக்கு பின் நாம் அறிஞ்சிக்க வேண்டிய சம்பவம் ஒன்று இருக்கு. அசுரர்களை விட தேவர்கள் ரொம்ப சக்தி படைத்தவங்களா இருந்தாங்க. அமுதம் சாப்பிட்டு சாகாவரம் பெற்றிருந்தாங்க. இதனால அசுரர்கள் தேவர்களை பரம விரோதிகளா பார்த்தாங்க. இது பற்றி அசுரர்கள் தங்களோட குருவான சுக்ராச்சாரியர் கிட்ட முறையிட்டாங்க. அமுதத்திற்கு இணையான சஞ்சீவினி மந்திரத்தை நமக்கு கிடைச்சிச்சுன்னா அழியாத தன்மை அடைவதோடு அசுர இனத்தையும் பாதுகாக்க முடியும்னு சுக்ராச்சாரியார் முடிவு செய்தார். சிவனை நோக்கி தலைகீழாக தொங்கிக் கொண்டும் வேள்வி புகையை நுகர்ந்தபடியும் 3000 ஆண்டுகள் தவத்துல ஆழ்ந்தார். முன்னதாக அசுரர்களுக்கு ஒரு நிபந்தனையும் சொன்னாரு. தன் தவம் முடியும் வரை அசுரர்கள் சிறு தவறும் செய்துவிடக்கூடாது. தேவர்களை விஞ்சும் விதத்தில் அமைதி காக்க வேண்டும். தேவர்களின் தந்திரம் எதற்கும் பலியாகிவிடக்கூடாது என்பதே அவர் நினைத்த ஒன்று. ஆனா தேவர்கள் எப்படியாவது அசுரர்களை கோபப்பட வைத்துவிட வேண்டும்ன்றத குறியா இருந்தாங்க. அசுரர்கள் அவரோட குரு சுக்ராச்சாரியார் விதித்த நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு கோபப்படாம அமைதியாவே இருந்தாங்க. பிருகு முனிவரின் புதல்வர் தான் சுக்ராச்சாரியார். அதனால பிருகுவை சீண்டினால் சுக்கராச்சாரியின் தவத்தை கலைக்கலாம்னு தேவர்கள் நினைச்சாங்க. பிருகுவின் தவச்சாலைக்கு போனாங்க. அந்த சமயத்துல பிருகு முனிவர் அங்க இல்ல. அவரது மனைவி புலோமை மட்டும் இருந்தாங்க. ரிஷி பத்தினியான அவள் பதிவிரதையும் கூட. எனவே அவள் தன் தவ சக்தியால் அசுரர்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருந்தாள்.
அவளை அடக்கவோ அழிக்கவோ முடியாது என்பதை தேவர்கள் உணர்ந்திருந்தாங்க. இதனால மகாவிஷ்ணுவின் உதவியை அவங்க நாடுனாங்க. அவரும் புலோமையிடம் அசுரர்களுக்கு அடைக்கலம் தர வேண்டாம் அப்படின்னு எடுத்து சொன்னாரு. ஆனா புலோமையோ தஞ்சம் புகுந்த அசுரர்களை காப்பாற்றியே தீருவேன்னு உறுதியா சொல்லிட்டாங்க. உடனே விஷ்ணு தன்னோட சக்கராயுதத்தை கையில எடுத்து சுழற்றினார். உடனே புலோமை தன் பதிவிரதா தன்மை தந்திருந்த சக்தியை பயன்படுத்தி விஷ்ணு உள்ளிட்ட தேவர்கள் எல்லாத்தையும் செயலற்று தூக்கத்துல ஆழ்ந்துவிட சபிச்சிட்டாங்க. அதே சமயம் விஷ்ணுவின் சக்கராயுதம் புலோமையின் தலையை அறுத்தது. புலோமை இறந்து கிடக்க அங்கு வந்த பிருகு முனிவருக்கு நடந்த விஷயம் எல்லாம் தெரிய வந்துச்சு. கோபத்தோட உச்சிக்கு சென்ற அவர் விஷ்ணுவை சபித்தார். ஹே விஷ்ணுவே, காக்கும் கடவுளான நீயே என் மனைவியை கொல்லலாமா? அவள் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாள். அவள் பட்ட வேதனையை நீயும் பட வேண்டும். மனிதனாக யோனி வழியாக பலமுறை பிறந்து துன்பங்களை அனுபவிக்க வேண்டும்னு அவர் சபிச்சிட்டார். பின் தன்னோட தவ சக்தியால புலோமைக்கு உயிரும் கொடுத்தார். இதற்கிடையில சுக்கராச்சாரியரும் தவத்தை முடிச்சு சிவபெருமானிடம் சஞ்சீவினி மந்திரத்தை வரமாக பெற்றார். ஆனா அந்த மந்திரத்தை யாருக்கும் உபதேசிக்க கூடாதுன்னு சிவன் நிபந்தனை போட்டார். சுக்ராச்சாரியார் அழிவே இல்லாதவராக மாறினார். அசுரர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது அவர்களை காப்பதை கடமையாக கொண்டார். கிருஷ்ணன் தேவகி வயிற்றில் பிறந்ததற்கு பின்னால் இப்படி ஒரு சாபமும் ஒழிந்திருக்கிறது. மனிதர்கள் படும் துன்பங்களை அனுபவிக்கவும் வேண்டும். அதே நேரத்துல தன் அவதார நோக்கத்தை செயல்படுத்தவும் வேண்டும். பிருகு சபிக்காமல் போயிருந்தால் விஷ்ணு அவதாரம் நிகழ்வதற்கு வழியில்லை. அசுரர்களை கட்டுப்படுத்தவும் அழிக்கவும் கூட இடமில்லாமல் போயிருக்கும். விஷ்ணுவாக நேரில் வந்து அசுரர்களை சம்ஹாரம் செய்வதில் அவருக்கு நிறைய சங்கடங்கள், அதற்கு வழியே இல்லாத சூழ்நிலையும் இருந்தன. எனவே மானிட பிறப்பெடுக்க இத்தகைய ஜாலங்களை செய்ய வேண்டியதாயிற்று. உதாரணமாக, ஒரு அசுரன் மும்மூர்த்திகளாலும் தனக்கு அழிவே வரக்கூடாதுன்னு வரம் பெற்றுவிட்ட நிலையில அவனை விஷ்ணுவாக இருக்கும் நிலையில ஏதும் செய்யவே முடியாது. ஆனா யோனி வழியாக பிறப்பெடுத்து அவதாரமாகி செயல்படலாம். இதெல்லாம் மகா சூட்சமமான விஷயங்கள். கிருஷ்ணாவதாரம் பல செயல்களை சாதிக்க எண்ணம் கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம். அதுல மாயம் பாதி, மனிதம் பாதி, கருணை பாதி, கடமை பாதின்னு சொல்லலாம். கூடுதலாக இன்னொன்னு இங்க சொல்லலாம். மனிதர்களுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகளை வகுத்தது இந்த அவதாரத்துல தான். எது கர்மா, எது பயன், எது விடுதலை, எது மோட்சம் என்பதை கீதை வடிவில் அவன் அருள் புரிஞ்சான். கீதை ஒட்டுமொத்த வேதத்தின் சாரமாக உள்ளது. தான் படைத்த உயிர்களுக்கு தானே வகுத்து தந்த ஒரு நெறிமுறை. இதை பின்பற்றி வாழும் உயிர்கள் கிருஷ்ணனை அடையும் அப்படிங்கிறது தான் இதோட அடிக்கருத்து. பரமாத்மாவின் குணபேதம் கடந்த தன்மை எப்படிப்பட்டதுன்றதை உணர்த்த கிருஷ்ணாவதாரத்துல கோபியர்களை ஆட்கொண்ட படலம்னு ஒரு உதாரணம். மிக நுட்பமாக அணுக வேண்டிய ஞானச் செறிவு மிக்க விஷயம்.
கோபிகா ஜீவனஸ்மரணம் என்னும் அவன் மீதுள்ள மேலான காதல். இதுல உடல் சார்ந்த உணர்வுகளுக்கு கொஞ்சம் கூட இடமில்லை. கோபியர்களும் போகிற போக்குல மானிடப்பிறவி எடுத்தவர்கள் அல்ல. ஆயர்பாடியில கண்ணன் அவதாரம் செய்த நாள்ல வாழ்ந்த சகல உயிர்களும் முற்பிறவியின் புண்ணியத்தால் முடிவான நிலையை அடைய தோன்றியவர்களே. கண்ணன் உலகளாவிய அந்நாளில் ஒரு வண்ணத்து பூச்சி தோட்டத்தில் திரிந்து கொண்டிருந்தது என்றால் கூட கண்ணன் விட்ட மூச்சுக்காற்றின் சம்பந்தம் உருவாகி அதுவும் முக்தியடைய வாய்ப்பு உண்டாகும்.